என்ன யாரையும் காணோம்? வீடு திறந்த மினிக்கு இருக்குது, ஒருத்தரையும் காணோம், யாரையும் காணோம். அப்பாடா, நம்ம பாட்டுக்கு ஏதாவது வாரி சுருட்டிக்கிட்டு போயிட வேண்டியது தான். உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டுன்னு. ஆஹா, என்னென்னமோ வச்சுருக்காங்களே, எடுத்து அள்ளி போட்டுற வேண்டிய, அள்ளி போட்டுற வேண்டியதுதான். ஆ ஆ இல்லை பசிக்குது, சோத்தை ஏதாவது கிடக்கா பார்ப்போம். வாயில் போட்டுக்கிட்டு மறு வேலை பார்ப்போம். அப்போ என்ன இருக்குது? சோறு இருக்குது, யாரும் வரத்துக்குள்ளே அள்ளி போட்டுருவோம். அம்மாடியே, 2 கரண்டி 3 கரண்டி போதும் போதும் போதும். ஆ, என்ன தாக்கி வச்சுருக்காங்கன்னு தெரியலையே, பசி கொள்ளை புடுங்குது. அப்பளம் வேறு பொரிச்சு வச்சுருக்காங்க, நல்லா இருக்கும் போல இருக்குது, பார்த்தாலே வாய் ஊறுது. என்ன குழம்பு என்னத்தையோ போட்டு வச்சுருக்காங்க, அள்ளி ஊற்றி அடிச்சிட வேண்டியதே. ஆ ஆ ஆ போதும் போதும், போயிடுவோம். வந்து தொலைகிறதுக்குள்ளே ஓடிடுவோம். யாரும் வர்றதுக்குள்ளே சாப்பிட்ருவோம் சாப்பிட்ருவோம். ஆ இல்லை அடிப்போம். அம்மா நல்லா தான் இருக்குது. ஆ, கலங்கு வச்சுருக்காங்க, பெருசாக போட்டிருக்காங்க. தண்ணியை காணோம், வைக்கலை நான். ஐயோ, பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப அடைக்குது, பரவாயில்ல. ஐயோ, பரவாயில்ல பரவாயில்ல, அடைச்சாலும் பரவாயில்ல, இன்றைக்கி தின்னுட்டு தான் போடுறது, முடியலை. அமுக்க அமுக்கிற வேண்டியது தான். அப்பா, என்ன ரொம்ப அடைக்குது? யாரும் கதவு தட்டுற சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது, யாருமே இல்லை. ஐயோ, என்ன நானே சொல்லிக்கிட்டேனே. ஐயோ, அடைப்ப தின்னுவோம் தின்னுவோம். ஐயோ, என்ன பண்ணுறது? அம்மா ரொம்ப அடைக்குது, கண்ணு மொழியெல்லாம் வெளியே வருதே, என்ன பண்ணுறது? ஐயோ, கதவு தட்டுறாங்க, கதவு. நான் இல்லை, யாரும் இல்லை. ஐயோ, என்ன நானே நான் காட்டி கொடுத்துக்கிட்டேனே. ஐயோ, போய் வச்சிரு.
யாரா நீனே திறந்த வீட்டில் நாய் புந்த மாதிரி புந்துட்டு இருக்க? கிச்சன்ல இருந்து வேற வர போலீஸ் ஃபோன் பண்ணவா? முடிச்சு எடுத்துருவாங்க.
இந்த வழியாக வந்தேன், கொஞ்சம் பசிச்சு தண்ணியும் குடிச்சிட்டு போயிட்டு சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். சாப்பிட்டேன், கொஞ்சம் கையை கழுவிட்டு போகிறேங்க.
கழுவ வேணாம், காலையும் கழுவ வேணாம், வெளியே போடா நாயே.
ஏங்க இப்படி சொல்கிறீங்க? நான் கையை மட்டும் கழுவிலாம் தான் சொன்னேன். சரி, 2 விரல சப்புறேன், 3 விரல் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் சப்பிக்கிறீங்களா? நான் பொடி நடையாக போயிட்டு வந்துடுறேன்.
விரல சப்பாவா? விரலை சப்ப முடியாது, ஒன்றும் சப்ப முடியாது. என் வீட்டுக்கு வந்து என் சோத்தை போட்டுட்டு என் குழம்ப போட்டுட்டு விரல சப்பன்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்லி நான் விரல சப்பறதுக்கு? ஆ, விரல சப்ப மாட்டேன், விரட்டி விரட்டி அடிப்பேன்.
அடுத்த முறை வரக்குள்ளே சாம்பார் கிம்பார் வச்சா உன்னை புடவையிலே விரட்டி அடிப்பேன். ஆட்டுக்கோழி பிடிச்சி அடித்து வைக்கணும். ராஸ்கல், சாம்பாராக வைக்கிற.